ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி வந்து பொங்கல் ஷாப்பிங் தான் வந்திருக்கோம். பொங்கலுக்கு கரெக்டாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது சாட்டர்டே எடுத்த விளாக் உங்களுக்கு சண்டே அன்றைக்கி போஸ்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ செம்ம கூட்டமாக இருந்தது. குரோம்பேட்டை சரவணா ஸ்டோருக்கு தான் போயிருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்து பல்லாவரம் ரேடியல் ரோட்டில் இருக்க செல்வரத்தினம் போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நல்லா இல்லை, ஆனால் ஃப்ரீயாக தான் இருந்தது. பட் பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு 1 ஹவர் அதுக்குள்ளேயே தேடி பார்த்துட்டு திருப்பி வந்து குரோம்பேட்டை சரவணா ஸ்டோருக்கு வந்துட்டோம். அந்த வீடியோ தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. சாட்டர்டே ஈவினிங் 2:30 மணி போல் வீட்டிலேருந்து கிளம்புனோம். கரெக்டாக கிளம்பி செல்வரத்தினம் போகும்போது மணி பார்த்திங்கன்னா 3 மணி ஆயிடுச்சு. அங்கேயே 4 மணி வரைக்கும் டைம் ஓடிடுச்சு. ரொம்ப நேரமாக தேடியும் எதுவுமே கிடைக்கவே இல்லை. சரி நல்லாவே இல்லை, எதுக்கு இதுக்குள்ளேயே தேடணும்னு சொல்லிட்டு குரோம்பேட்டை வந்துடலாமேன்னு வந்துட்டோம். குரோம்பேட்டை வராததுக்கு காரணம் பார்த்திங்கன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருந்தது ரோடெல்லாம். அதனால இதுக்குள்ளே வர வேண்டாமேன்னு சந்து பொந்தெல்லாம் பூந்து செல்வரத்தினம் போயிருந்தோம். அங்கே போயும் யூஸ் இல்லை. சரி டிராஃபிக்கில் நின்று சரவணா ஸ்டோரே வந்துடலாமேன்னு வந்தாச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு ஃபெஸ்டிவலுக்குமே நான் வந்து last minute shopping வந்து பண்ணதே கிடையாது. ஒன்று ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணிடுவேன், அப்படி இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ இல்லை ரொம்ப நாள் முன்னாடியோ வந்து வாங்கி வச்சுருவோம். பட் இந்த தடவை தான் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த last minute shopping வந்து அமைஞ்சு போச்சு. ஐயோ செம்ம கூட்டம், ஏன்டா வந்தோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. வெளியிலையும் வர முடியலை, உள்ளேயும் போக முடியலை, அந்த அளவுக்கு கூட்டம். ஒரு ட்ரெஸ்ஸை நின்று எடுத்து பார்க்குற அளவுக்கு கூட அங்கே வந்து ஸ்பேஸ் இல்லை. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் சாரீ செக்ஷனில் ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு மேலே போய் குர்த்தியாச்சும் பார்க்கலான்ட்டு வந்தால் இங்கே அதை விட கூட்டமாக இருந்துச்சு. எதையாவது எடுத்து பார்க்கலாம்னா கூட பார்க்க முடியலை நின்று. சரி ஃபோனில் காமிக்கலாம், கலெக்ஷன்ஸ் காமிக்கலாம்னு நினச்சா கூட அந்த சைடும் ஆளுங்க இந்த சைடும் ஆளுங்கன்னு சொல்லிட்டு சுத்தமாக எதுவுமே எடுக்கவே முடியலை. ரேண்டமாக ஒரு சில கிளிப்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சீக்கிரம் முடியாந்துட்டோம். எனக்கு போனோடனே 2 டாப் வந்து எடுத்துட்டேன். எப்போதுமே வந்து நான் செலக்ட் பண்ணுறத விட லனியா அப்பா செலக்ட் பண்ணாங்கன்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். அதனால 2 டாப் எடுத்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி லெகினும் ஷாலும் போயிட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப நேரம்லாம் பர்ச்சேஸ் பண்ணவே இல்லை. கரெக்டாக என்னோடய ஷாப்பிங் பார்த்திங்கன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு உள்ளே வந்து முடிஞ்சிருச்சு. எல்லாமே எடுத்துக்கிட்டு திருப்பி மேலே வந்து அடுத்த ஃப்ளோருக்கு பாப்பாவுக்காக போயாச்சு. அங்கேயும் போய் ரொம்ப நேரமெல்லாம் தேடவே இல்லை. ஒரு 4-5 ட்ரெஸ் வந்து வச்சு பார்த்தோம். அதுக்கப்புறம் அவரோட சைஸ் என்னன்னு கேட்டுட்டு அதில் போயிட்டு ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணிவிட்டு ஓடி வந்தாச்சு. பாப்பாவுக்கு என்ன ட்ரெஸ் எடுக்கிறதுங்கிற ஒரு ஐடியாவே இல்லாமல் தான் போயிருந்தோம். ஏன்னா தேடி பார்க்குறதுக்கும் இங்கே டைம் கிடையாது. ஃப்ராக் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ லாஸ்ட் பர்த்டே டிசம்பரில் தான் அவளுக்கு வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸும் எடுத்திருந்தோம். சரி இந்த தடவை என்ன எடுக்கலான்னு பார்த்துருந்தப்போ கொஞ்சம் நல்லா ஜிகு ஜிகுன்னு இருந்த மாதிரி இந்த ட்ரெஸ் எல்லாம் இருந்தது. இது வந்து சுடிதார் மாடலில் தான் இருந்தது. சரி ஓகே பேண்ட்டு போடலைனாலும் பரவாயில்ல, அவளுக்கு வந்து டாப் மட்டும் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணியாச்சு. ஒன்று பிங்க்கு, இன்னொன்று ரெட்டில் வந்து சூஸ் பண்ணி வச்சுருந்தோம். கடைசியில் ரெட் கலர் தான் அவளுக்கு வந்து நல்லா இருந்தது, அதையே எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பாப்பாக்கெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தம்பிக்கு எடுக்கிறதுக்கு அந்த சைடு போயாச்சு. ஒரே ஃப்ளோரில் 2 பேருக்கும் இருந்தனால வேலை மிச்சம். ஏன்னா அந்தளவுக்கு கூட்டமாக இருந்தது. ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு இறங்கி போகணும் அப்படின்னாலே ஏன்டா ட்ரெஸ் எடுக்க வந்தோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதில் நடுவில் வேறு ஒரு வேளை போயிடலாமா அப்புறம் வந்து எடுத்துக்கலாம்லாம் சொன்னாங்க. வந்தது வந்தாச்சு. அதுக்கப்புறம் விட்டோன்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் முடியாது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும், திங்கக்கிழமை வந்து பொங்கல். ஸோ அதனால் வந்ததுக்கு எடுத்துகிட்டு போயிடலாமேன்னு தம்பிக்கு வந்து இந்த ஷெர்வானி மாடலில் அவனுக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு.
முக்கியமாக பொங்கலுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண வந்தது வந்து பாத்திரங்கள் தான். ட்ரெஸ் எல்லாம் கூட எடுக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் இப்போ பாத்திரம் வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு தான் இந்த பர்ச்சேசிங் வந்திருந்தோம். எனக்கிட்ட வந்து அந்த அளவுக்கு பாத்திரம்லாம் கிடையாது. ரீசன்ட் 2 இயர்ஸாக தான் நான் வந்து இங்கே பொங்கல் வைக்கிறேங்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாமே வாங்கி சேர்த்துட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னவோ அதெல்லாம் ஒவ்வொரு வருஷமும் வாங்கிக்குவேன். இந்த வருஷம் அது இல்லை அப்படின்னா அடுத்த வருஷம் வந்து அதை சேர்த்து வாங்கிக்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஸோ இந்த வருஷம் வந்து என்னெல்லாம் வேணுங்கிறத கேட்டுக்கிட்டு அதுக்கு தேவைங்கிறது எல்லாமே வாங்குறதுக்கு தான் வந்திருந்தோம். மேலேயும் செம கூட்டம். ட்ரெஸ்ஸு வாங்குற இடத்துல தான் கூட்டம்னு பார்த்தா பாத்திரங்கள் இருக்கிற இடத்துலையும் அதுக்கு மேலே கூட்டமாக இருந்துச்சு. கூட்டம் நிறையா இருந்துச்சு அப்படிங்கிறனால நிறையா பேர் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்து கிளச்சி போட்டுகிட்டே போயிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கிற ஸ்டாஃப் எல்லாம் பார்த்திங்கன்னா அதை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுலே வந்து ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. நம்ம கேட்டால் கூட அவங்களுக்குலாம் வந்து அதை சொல்கிறதுக்கு நேரம் கிடையாது. காலையிலேருந்து அவங்களும் எவ்வளோ டயர்டாயிருப்பாங்க. உள்ளே போன 2 மணி நேரத்தில் நமக்கே அவ்வளோ டயர்டு. நான் ஒரு சைடு போயிட்டேன், பசங்க 2 பேரையும் கூட்டிகிட்டு அவங்க ஒரு சைடு போயிட்டாங்க. ஏன்னா லைட்டாக மிஸ் ஆனால் கூட பசங்களை தேட முடியாது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக பர்ச்சேசிங்கை முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு 7:45 போல் வந்து வெளியில் வந்தாச்சு. ஒரு 4:30 மணி போல் கரெக்டாக சரவணா ஸ்டோருக்குள்ளே போயிருந்தோம். போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வெளியில் வர்றதுக்கு கரெக்டாக 7:30 மணி ஆகிடுச்சு. வந்தோடனே கீழே வந்து அந்த பொம்மையெல்லாம் நின்று விளையாடிட்டு இருந்தது. பாப்பா அதை பார்த்தோன்னே ஜாலியாகிட்டா. ஸோ அவளை ஒரு 10 நிமிஷம் அங்கே நெக்கில் விட்டுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதே மாதிரி பக்கத்தில் வந்து போத்தீஸில் சில்வருக்கு வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க, 50% ஆஃபர். செய்கூலி சேதாரம் கிடையாதுன்னு நினைக்கிறேன், இல்லை வேஸ்டேஜில் கழிக்கிறாங்களான்னு தெரியல, சம்திங் ஏதோ ஒன்று இருந்தது. சரி கொலுசு மாற்றிட்டு போயிடலாங்கிற பிளான் இருந்தது. ஆனால் உள்ளே இருந்து வந்த கூட்டத்தை பார்த்துட்டு திருப்பி போத்தீஸை பார்த்தா அதை விட கூட்டமாக இருந்தது. பக்கத்தில் கல்யாண் ஜுவல்லர்ஸ்லாம் கூட காற்று தான் வாங்கிட்டு இருந்துச்சு. ஆனால் போத்தீஸில் செம கூட்டமாக இருந்தது ஜுவல்லரி ஷாப்பில். சரி இதுக்கு மேலெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டாச்சு. நைட்டு ரொம்ப 8 மணி ஆகிடுச்சுங்கிறனால சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வாங்கினதெல்லாம் என்னென்னு பார்க்கலாமேன்னு உட்காந்துருந்தோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு எனக்கு நான் எடுத்திருந்த டாப் பார்த்திங்கன்னா லாங் டாப் தான். ஸ்லீவுமே வந்து ஹாஃப் ஸ்லீவ் வர்ற மாதிரி. இது வந்து லைட்டாக ப்ரௌன் கலரில் இருந்த மாதிரி இருந்தது. 2 டாப் எடுத்திருந்தேன். ஒன்று வந்து 800, இன்னொன்று வந்து 400. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஒரு டாப் பார்க்குறதுக்கு வந்து பர்பிள் கலரில் இருக்க மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பர்பிள் அண்ட் ப்ரௌன் மிக்ஸ் ஆனால் என்ன கலர் இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. எனக்கு அந்த மிக்சிங் கலர்லாம் கரெக்டாக சொல்ல தெரியாது. ஸோ இந்த கலரில் இருந்துச்சு, நல்லா இருந்தது. அதனால 2 கலரும் ஒரே மாதிரி இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்துக்கிட்டேன். பாப்பாவுக்கு 2 ட்ரெஸ் ஃபைனல் பண்ணியிருந்தோம். ஒன்று பிங்க்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெட் வித் ஒயிட்டு. இந்த ரெட் வித் ஒயிட்டு தான் வந்து கடைசியில் சூஸ் பண்ணது. இது கொஞ்சம் மாடலாகவும் இருந்தது, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. சரி அவள் கலருக்கு இது எல்லா கலருமே சூட் ஆகும், நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. எப்போ பாரு இந்த லனியா பாப்பாவுக்கு மட்டும் சிம்பிளாக எடுத்தாலும் நல்லாயிருக்கும் அவளுக்கு லுக்கு. எப்போதுமே ட்ரெஸ் அழகாக அமைஞ்சிரும். என்னோடய ட்ரெஸ்ஸுக்கு எடுத்த லெகின்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து கோல்டன் கலர், இன்னொன்று வந்து ஒயிட் கலர். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஷாலுமே 2 எடுத்துகிட்டு வந்துட்டேன். பையனுக்கு வந்து ஷெர்வானி தான், க்ரீன் வித்து ஸ்கை ப்ளூ வந்து மிக்சிங் வந்த மாதிரி எல்லாமே எல்லாருக்கும் எடுத்தாச்சு. ஆனால் எப்போதும் போல் லனியா அப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கல. எப்போதுமே வீட்டில் உள்ள ஜென்ஸுக்கு வந்து எடுக்கிறதே கிடையாது. உங்கள் வீட்லேயும் இப்படி தான் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா வருஷம் வருஷம் எங்களுக்கு கரெக்டாக எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு எப்போதுமே எடுத்துக்கிட்டது கிடையாது. எப்போயாவது ரேராக வந்து அவங்களே எடுத்துக்கிட்டால் தான் உண்டு. நம்மளே வந்து கம்பல் பண்ணால் கூட எடுக்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே எடுத்தாச்சு. இவ்வளோ தான் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பாத்திரம் என்னெல்லாம் வாங்கினங்கிறதையும் பார்த்துடலாம். அரிசியெல்லாம் வந்து களைஞ்சி போடுறதுக்கு சட்டி வந்து சுத்தமாக வந்து கிடையாது. இருந்தது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா அப்பப்போ வீட்டுக்கு யூஸ் பண்ணனால யூஸ் பண்ணாத பாத்திரம்னு எதுவுமே இல்லை. அதனால் அரிசி களைஞ்சி போடுற மாதிரி சட்டி வந்து 2 வாங்கிக்கிட்டேன் சின்னமாக. அதுக்கப்புறம் குட்டியாக வந்து பாலெல்லாம் ஊற்றி வைக்கிறதுனா வேணும்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு பாத்திரம் வாங்கி வச்சுருந்தேன். இதெல்லாம் என்ன வாங்கணும்னு எனக்கு தெரியாது. ரிலேஷன்ஸில் ஒரு அக்கா கிட்ட கேட்டு தான் வந்து இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு எல்லாத்துக்குமே வந்து மூடி வந்து கரெக்டாக ஆப்ட் ஆகிற மாதிரி அதையுமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. மொத்தம் 3 சட்டி வாங்கியிருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை ரூமில் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறதுக்கு ஊற்றுறதுக்கு எதுவுமே கிடையாது. நம்ம எச்சு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றக்கூடாது இல்லையா, அதனால் செம்பில் ஊற்றலாமேன்னு ஒரு செம்பு வாங்கிட்டு வந்திருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 190 ருபீஸ் வந்தது. சரி ஓகேன்னு இதுவும் வாங்கியாச்சு. மீடியம் சைஸில் இருந்தது. அடுத்து இது ஒரு டிசைனர் பிளேட், என்ன வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இருந்தது. 35 ருபீஸ் தான், அதனால் அதையுமே வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த 2 பிளேட்டும் பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜை ரூமில் காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கிற பிளேட்டு ரெண்டும் நான் 7 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட நெளிஞ்சு போகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. சரி இதுக்கு மேலேயே அதை வச்சுக்க வேண்டாமேன்னு சொல்லிட்டு அதையும் போட்டுட்டு இதை வாங்கிட்டேன். ஸோ இனிமேல் இதை தான் வந்து யூஸ் பண்ணணும். 2 பிளேட்டுமே பார்த்திங்கன்னா கிராமுக்கு ஏற்ற ப்ரைஸ் தான். அங்கே கிராம் என்ன வெயிட் என்னென்னலாம் பார்க்குற அளவுக்கு டைம் கிடையாது. ஸோ வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த குட்டியான 2 பிளேட்டும் பார்த்திங்கன்னா நம்ம நிலைவாசலில் விளக்கு வைப்போம். கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். அந்த விளக்கை வந்து தனியாக கையில் பிடிச்சி தூக்கணும் அப்படின்னா தனித்தனியாக தான் வரும், அப்படியே தூக்க முடியலை. அதனால தான் கீழே ஒரு பிளேட் வச்சிடலாமேன்னு அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளேட்டுமே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இது ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டு வந்து 39 ருபீஸ். அதில் வந்து 2 வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பொங்கல் வச்சா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு 2-3 கரண்டி வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி 2 கரண்டி இருக்குது. வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு கரண்டி சாதம் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் 2 கரண்டி ஜல்லடையில் ஒன்று, நார்மலாக ஒன்று வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சொம்பு ஒன்று வாங்கியிருந்தேன். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா திரி தூண்டி ஒன்று வாங்கியிருந்தேன். காமாட்சி அம்மன் விளக்கோட சேர்த்து ஒரு திரி தூண்டியும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் முக்கியமாக பிரிமனை ஒன்று வாங்கியிருந்தேன். பிரிமனைனா நம்ம வைக்கோலில் வந்து செய்வோம் வில்லேஜ் சைடெல்லாம். இங்கே பார்த்திங்கன்னா அந்த ஸ்டீலில் கிடைக்கிது இல்லையா. ஸோ பொங்க பானையெல்லாம் சமைச்சதுக்கப்புறம் இறக்கி வைக்கிறதுக்கு அதில் 2 வாங்கியிருந்தேன். அவ்வளோதான். இந்த பொருள் எல்லாத்தையுமே தான் ஒரு 4 மணி நேரமாக நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்திருந்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக எதுவுமே இருந்திருக்காது. ஆனால் நல்லா பொழுதுபோக்காக இருந்துச்சுன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. நாளைக்கு ஒரு புது விளாகில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் எல்லாருக்குமே பாய்.